பிரேசில்ல ஜெயிலில் இருக்கவங்க புக் படிச்சாங்க அப்படின்னா அவங்களோட ஜெயில் சென்டென்ஸ் கம்மியாகும். இது எப்படி அப்படின்ட்டு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்றேன். ஃபர்ஸ்ட் இன்மேட் ஒரு புக்கை செலக்ட் பண்ணணும். சும்மா கண்ட புக்கெல்லாம் செலக்ட் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். லிட்ரேச்சர், சயின்ஸ், ஃபிலாசபின்னு ஒரு குரூப் ஆஃப் புக்ஸ் இருக்குது. அந்த குரூப்ல இருந்து இவங்க ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு படிக்க தெரியலனா ஆடியோ புக் ஆப்ஷன் கூட இருக்குது. ஸ்டெப் 2, அதை அவங்க 1 மந்த்துக்குள்ள படிச்சு முடிக்கணும். ஒரு 4 வாரத்துக்குள்ள ஒரு புக்கை படிச்சு முடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு டீசென்ட்டான டைம் விண்டோ தான். ஸ்டெப் 3, அதை படிச்சு முடிச்சோன்னா அவங்களோட ஓன் ஹேண்ட் ரைட்டிங்ல அந்த புக்கை பத்தி ஒரு ரிவ்யூ எழுதணும். இல்லைங்க எனக்கு எழுதி பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்க வாயால சொல்லலாம், இல்ல வரைஞ்சு கூட காட்டலாம். நீங்க எழுதுற ரிவ்யூ பேனலுக்கு ஓகே அப்படின்னா உங்களோட ஜெயில் சென்டென்ஸை 4 நாள் குறைப்பாங்க. ஒரு மாசத்துக்குள்ள ஒரு புக்கை படிச்சு ரிவ்யூ எழுதுனீங்க அப்படின்னா உங்க ஜெயில் வாழ்க்கை 4 நாள் கம்மியாகும். ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க 12 புக் வரைக்கும் படிக்கலாம். ஸோ டோட்டல் ஒரு வருஷம் ஃபுல்லா புக் படிச்சா 48 நாள் கம்மியாகும், 48 டேஸ். ஸோ அவங்க 7-7.5 வருஷத்துக்கு புக்கு படிச்சாங்க அப்படின்னா அவங்க ஜெயில் வாழ்க்கை ஒரு வருஷம் கம்மியாகும். சில பேருக்கு வந்துட்டு இது கொஞ்சம் கம்மியா தெரியல, பட் யோசிச்சு பாருங்க, அந்த 7 வருஷத்துல அவங்க கெயின் பண்ற நாலேஜ் எவ்வளவு இருக்கும். நம்ம வெளியே இருக்கிறவங்க கூட யாருமே இப்ப புக் படிக்கிறது இல்ல. பிரேசிலோட சிட்டிசன்ஸை விட உள்ள இருக்கிற ஜெயில் கைதிகள் வந்துட்டு